இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான ஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடனான ஒரு சந்திப்பு என்ற தலைப்பில் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். யோவான் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெத்தஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களில் தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமா வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. இந்த வசனம் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதனை பற்றி பேசுகிறது. அவன் ஊனமுற்றவன் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவனால் எழுந்து நிற்க முடியவில்லை, எதுவும் செய்ய முடியவில்லை. இயேசு அவனுடைய வாழ்க்கையில் பிரவேசிக்கவில்லை என்றால் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? அவனை பற்றி மக்கள் என்ன சொல்லி இருப்பார்கள்? தோல்வி நிறைந்த அந்த பரிதாபமான வாழ்க்கையை கற்பனை செய்து பாருங்கள். அப்படியென்றால் அவனுடைய இருதயத்தின் நிலை எப்படி இருந்திருக்கும்? மேலும் அவன் தண்ணீரில் இறங்க முயற்சிக்கும் முன் வேறு யாரோ உள்ளே வந்து விடுவதால் அவன் முற்றிலும் நம்பிக்கையற்றவனாகவும் வருடா வருடம் முயற்சி செய்து களைத்து போயிருப்பான். ஆயினும் இந்த மனிதனுக்கு எங்கோ ஒரு ஆழத்தில் நம்பிக்கையின் கதிர் எந்நேரமும் மின்னியதால் கர்த்தர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை அவன் விடவில்லை. தேவன் இதை பார்த்தபோது இந்த முறை ஒரு தேவ தூதனை அனுப்பவில்லை, அவரே அங்கு வந்து தானே அந்த வேலையை எடுத்துக்கொண்டு, நீ குணமடைய விரும்புகிறாயா என்று கேட்டார். மேலும் இயேசு, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். அவன் குணமடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கர்த்தர் அவனை குணப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு சில சமயம் நம்மிடம் பதில் இருக்காது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அனைத்து சூழ்நிலைகளுக்கும் இயேசு மட்டுமே பதில். கர்த்தரை சந்திப்பதை விட எதுவும் ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்ற முடியாது என்ற இந்த சிந்தனையோடு இன்று நான் முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்கட்டும்.